மதிப்பிற்குரிய மகரம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். சிகரம் தொடப்போகும் மகரம் நூறு சதவீதம் வெற்றி நிச்சயம், நல்ல நேரம் வந்தாச்சு அப்படிங்கிற தலைப்பை மகர ராசிக்கு கொடுத்துருக்குறேன். உண்மையாகவே மகர ராசிக்கு வந்து நல்ல நேரம்தான். வாழ்க்கையில் இதுவரைக்கும் மிகப்பெரிய கஷ்டங்களையெல்லாம் தாண்டி மிகப்பெரிய துன்பங்களையெல்லாம் கடந்து வந்து இன்றைக்கி ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய ராசிகளில் முதன்மையாக இருக்கக்கூடிய ராசியாகவே வச்சுக்கலாம். அது மகர ராசிக்காரவங்க நீங்கள் தான். மகர ராசி பன்னிரெண்டு ராசிகளில் மகர ராசி இல்லைன்னா பாக்கி எந்த ராசிகளும் கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறீங்க? மகர ராசி தான் ஜீவன ராசி, மகர ராசி தான் தொழில் ராசி, மகர ராசி தான் வருமான ராசி, மகர ராசி தான் உழைப்பு ராசி, மகர ராசி தான் நீதி நேர்மையான ராசி. அதனால தான் இந்த ராசிக்கு சனி பகவான் பொறுப்பேற்று வந்திருக்கிறார். நவ கிரகங்களில் நீதிமான் என்று சொல்லக்கூடியவரே சனி பகவான் தான். அப்பேற்பட்ட நீதிமானை கொண்ட ராசிக்காரவர்கள் தான் மகர ராசிக்காரவங்க நீங்கள். இந்த ராசியில் பிறந்தால் மற்றவங்களுக்கு எப்படிங்க துரோகம் செய்ய மனசு வரும்? மகர ராசிக்காரவங்க மனசறிஞ்சு மற்றவங்களுக்கு துரோகம் செய்ய முடியுமா? நம்ம செஞ்சுருவோமா? இல்லை மனசில் அப்படி கூட நினச்சிருவோமா? வாய்ப்பே கிடையாது. நூறு சதவீதம் வாய்ப்பில்லை. சனி பகவானை அதிபதியாக கொண்ட மகர ராசி நண்பர்கள் காலத்தில் ஒரு காலமும் ஒரு துளி கூட ஒரு செகண்டு கூட பிறருக்கு துன்பத்தை தந்துவிட்டு நாம் அவருடைய துன்பத்தில் இன்பம் காணணும் அப்படிங்கிறது எண்ணம் வரவே வராது, இருக்கவும் முடியாது. எந்த வேலை செஞ்சாலும் நீதியாக நேர்மையாக நாணயமாக உழைச்சிருவோங்க, நம்பிக்கையாக இருப்போங்க. நம்ம நம்பிக்கை ஒரு காலத்தில் கட்டாயம் வீண் போகாது, அந்த நம்பிக்கை தான் நமக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே நம்பக்கூடிய ஒரு ராசி, அற்புதமான நல்ல ராசி. அதான் கால சக்கரத்துக்கு பத்தாவது ராசி ஜீவன ராசி சனி பகவான் ஜீவனகாரகன். மகர ராசியை பொறுத்த மட்டும் சனி பகவான் மட்டும் நல்லா இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, ஆட்சி உச்சம் வலிமை நட்பு அப்படிங்கிற ரீதியிலெல்லாம் இருந்துட்டாருன்னா மகர ராசிக்காரவங்களுக்கு எப்போவுமே நல்ல நேரம்தான். ஒரு கட்டத்தில் சனி பகவான் மட்டும் பலமிழந்த நிலையில் ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மகர ராசியை கண்டிப்பாக ஒரு அசுப கிரகங்கள் பார்த்து நடக்கிற தசை தசாபுத்திகள் அவயோகத்தை தர்ற மாதிரி வந்துருச்சு அப்படின்னு சொன்னாதான் மகர ராசி கஷ்டம். ஆனால் உண்மையாகவே மகர ராசி இந்த ராசியில் பிறந்தவங்க தனக்கு விவரம் தெரிஞ்ச நாளிலிருந்து, இவங்களுக்கு எப்போ விவரம் தெரியுதோ அந்த விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து இப்போ அவங்களுக்கு அறுபது வயசானாலும் பரவாயில்ல, அந்த வயசு வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில் எக்கச்சக்கமான இன்னல்களை சந்தித்தவர்கள் தான். மரணத்தின் விளிம்புக்கே போய் திரும்பி வந்தவங்க அப்படின்னு சொன்னால் அந்த மகர ராசிக்காரவங்களாக தான் இருப்பாங்க. எத்தனை வாட்டி ஐயா இந்த வாழ்க்கையே வேணான்னு முடிவு பண்ணது எத்தனையோ நாட்கள். கனவு கூட நல்ல கனவு காங்க முடியாது ஐயா. நான் கனவுல கூட சந்தோஷமாக இருந்தாலும் நினைப்பேன், எனக்கு கனவு கூட நல்ல கனவு அடிக்காது. நான் திரும்புகிற திசைங்களெல்லாம் வேல் பாஞ்ச மாதிரி எனக்கு ஆப்போசிட் இருக்கவங்க பாஞ்சிக்கிட்டே இருப்பாங்க.
நான் யாரை நம்பினாலும் நம்பிக்கை துரோக பாதங்கள் தான் நிறைய நடக்குது. நான் மனசறிஞ்சு யாருக்கு அப்படின்னு நினைக்கிறது இல்லை. ஆனால் கடவுள் என்னைக்கா ஒரு நாளைக்கு எனக்கு நல்ல வழி காட்டுவார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நான் போயிட்டுருக்கேன் ஐயா. உண்மை அதுதான். இந்த மகர ராசியில் சூரிய பகவானுடைய உத்திராட நட்சத்திரத்தினுடைய மூன்று பாதங்களும், சந்திர பகவானுடைய திருவோணம் நட்சத்திரத்தினுடைய நான்கு பாதங்களும், அவிட்ட நட்சத்திரத்தினுடைய இரண்டு பாதங்களும் ஆக ஒன்பது நட்சத்திர பாதங்கள் இந்த ராசியில் இருக்கிறது. ஆக இந்த ராசியை ஆக்கிரமித்து கொண்டிருக்கின்ற கிரகங்கள் சூரியன், சனி பகவான், செவ்வாய், சந்திரன். சூரியனும் இந்த ராசிக்கு பகை, அப்பா. ஒரு ஒரு விதத்தில் வந்து சனி பகவானும் இந்த சூரியனுக்கு பகை, செவ்வாயும் இந்த ராசிக்கு பகை, சனி பகவானுக்கு பகை. செவ்வாய் சகோதர காரகத்துவம். இந்த ராசியில சந்திர பகவானும் ஆக்கிரமிப்பு இருக்கிறார். அப்ப ஏழாம் அதிபதி களத்திரஸ்தானத்துக்கு அதிபதி. இவரும் ஒரு விதத்தில் சந்திரன் பாசமாக இருந்தாலும் கூட சனி பகவான் சில நேரங்களில் வேண்டா வெறுப்பாகவும் பார்க்கக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. ஆக இப்போ பார்த்துக்கங்க, இந்த மூன்று கிரகங்களில் சந்திரன் மட்டும் கொஞ்சம் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருப்பார். பாக்கி ரெண்டு கிரகங்களும் பரம எதிரி கிரகங்களாக இருக்கின்றது இல்லையா? அதனால தான் மகர ராசி நண்பர்களுக்கு திரும்புகின்ற திசையெல்லாம் எதிரிகளே அதிகமாக இருப்பார்கள். செவ்வாய் சகோதர காரகத்துவம் சொல்லிட்டேன் இல்லையா? உடன் பிறந்த சகோதரர்கள் சகோதரிகளை கூட ஒரு கட்டத்தில் இவர்களை எதிரிகளாகத்தான் பார்ப்பாங்க. புடுங்குற வரைக்கும் ஆதாயம், கிடைச்ச வரைக்கும் ஆதாயம். மகர ராசிக்காரவங்கள்ட்ட விரட்டுவோம், அவங்க ஓட ஓட நமக்கு ஆதாயம்னு சொல்லி உங்களை துரத்தி துரத்தி வரக்கூடியவங்களெல்லாம் இந்த சகோதர சகோதரிகள் உண்டு. பல மகர ராசி நண்பர்கள் கண்ணீர் மல்கை, என் உறவை நினைத்து தான் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், என்னுடைய உடன்பிறப்புகளை நினைச்சு தான் நான் ரொம்ப வருத்தப்படுறேன், கொடுத்து கொடுத்து கோடி புண்ணியம் செய்ய செஞ்சுட்டேன், நான் எவ்வளவோ உதவிகள் செஞ்சுட்டேன், ஆனால் எனக்கு கிடைப்பதெல்லாம் உபத்திரவம் தான். உண்மைதான் ஐயா? இந்த விதத்திலும் கூட மகர ராசி நண்பர்கள் நீங்கள் பாதிக்கப்படுகின்றீர்கள். இங்கே சூரியன் அஷ்டமாதிபதி வேற, அவரும் நமக்கு பகை. ஆனால் இங்கே அவர் திக்பலம் பெறுவார், செவ்வாய் உச்சம் பெறுவார். ஏன்னா பார்த்தீங்கன்னா எதிரியாக இருக்கவங்க பூராமே நம்மக்கிட்ட ஆப்போசிட்டில் பலமாக தான் இருக்கிறாங்க, நாம தான் பலவீனப்பட்டு போனோம். இவங்ககிட்ட இருந்து எப்போ மீள்றது, எப்போ நான் வெளியில் வர்றது? வாழ்க்கை மிகப்பெரிய கடுமையான போராட்டம். ஒவ்வொரு நாளும் ரணவேதனை, என்று விடியும் என்று தனியும், விடிவு காலத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கிறேன். ஜோதிட சாஸ்திரம் மகர ராசிக்கு என்ன சொல்லுது? ஜோதிட சாஸ்திரம் மகர ராசிக்கு உழைப்பாளிகள் என்ற ஒரு பட்டத்தை கொடுத்து காலமெல்லாம் நேர காலம் பார்க்காம உழைத்து உழைத்து தனக்காகவும் தன் குடும்பத்துக்காகவும் தன் உறவுகளுக்காகவும் ஓடாய் தேய்ந்து கொண்டிரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த பொதுவாக சொல்லுது. அதனால தான் மகர ராசி ஓடா தேஞ்சிக்கிட்டு இருக்குது.
இந்த மகர ராசியில் பிறந்தது பாவம் ஐயா? பாவம் கிடையாது, புண்ணியம்தான். நீங்கள் இப்போது செய்கின்ற இந்த புண்ணியங்கள் எல்லாம் உங்களுடைய எதிர்கால சந்ததிகளுக்கு கண்டிப்பாக நற்பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத மட்டும் மகர ராசி நண்பர்கள் நினச்சிக்கங்க. இப்போ நம்ம எந்த சூழ்நிலையிலும் அடுத்தவங்க சொத்துக்கோ காசுக்கோ பணத்துக்கோ யாருடைய விஷயத்தில் நம்ம ஆசைப்பட்டு தலையிடுறது கிடையாது. அது இருக்கிற வரைக்கும் நம்ம நல்லா இருப்போம். இந்த மகர ராசி ஆசிரியர் பெருமக்கள் கரெக்டாக பர்ஃபெக்டாக சரியான பாடங்களை சரியான நேரத்தில் மாணவர்களுக்கு போதிக்க வேண்டும் அப்படிங்கிற சரியாக போதிப்பாங்க. மகர ராசி ஆசிரியர்கள்ட்ட எந்த மாணவர்கள் படித்தாலும் அவர்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது உச்சத்துக்கு போகும் ஐயா. மகர ராசி நண்பர்கள்ட்ட ஆலோசனை கேளுங்கள். மனசறிஞ்சு அவங்க கெடுபலன் சொல்கிற மாதிரி ஆலோசனைகள் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் வாழ்கிறதுக்கு வழிகாட்டுவாங்க. மகர ராசி நண்பர்களோடு கைகோர்த்து விடுங்கள். உங்களோட மற்றவங்க கைகோர்த்துட்டாங்கன்னா கட்டாயம் நல்லா இருப்பாங்க. ஆனால் எல்லாத்துக்குமே நாம் தோள் கொடுக்கிறோம். ஆனால் நமக்கு தோள் பலம் பலவீனப்பட்டு போகுது. நம்மளை திரும்பி பார்ப்பதற்கு ஆட்கள் இல்லை. அதனால தான் மகர ராசிக்கு வந்து சனி தசையெல்லாம் நடக்கிற காலம் கஷ்டம்தான். நம்மளுடைய ராசி அதிபதி சில நேரங்களில் நமக்கு ஆப்போசிட்டாக செயல்படக்கூடிய கட்டாயமெல்லாம் இருக்குது. அப்போ நம்ம என்ன அர்த்தம், நம்ம உழைச்சி சம்பாதிச்ச காசே நமக்கு சில நேரங்களில் பயன்படாமல் போயிடும்னு நான் சொல்ல வரேன். மகர ராசி நண்பர்கள் எவ்வளவோ காசு பணம் சம்பாதிச்சு சொத்து சேர்த்தாலும் கூட அதை பூராமே அடுத்தவங்க அபகரிக்கணும், அடுத்தவங்களுக்கு தான் போய் சேரணுன்ற மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்துட்டு தக்க தருணத்தில் நம் காசு, நம் பணம், நம் உழைப்பு நமக்கே கை கொடுக்காம போயிடும். இன்றைக்கி மகர ராசி நண்பர்கள் படக்கூடிய ந வேதனை, நரக வேதனை இதுதான். நினைத்து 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 உடலாலும் மனதாலும் புண்பட்டு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் மகர ராசி நண்பர்கள். இப்போ கடந்த காலம் அப்படிங்கிறது ஏழரை சனியை கடந்துட்டோம். ஏழரை சனியை கடந்து வந்திருக்கிறோம். ஒரு ஏழரை வருட காலங்கள் மகர ராசி மூன்று முறை சில பேர் மரணத்தின் விளிம்புக்கு போயிருப்பாங்க. இப்போ ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம கர்மம் நம்மளை காப்பாற்றி வச்சிருக்குது. இதெல்லாம் என்ன சோதனைகள் கிடையாதையா, உங்களுக்கு சரியான பாடங்கள். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் பயணித்து உங்களோடு பயணித்தவர்கள் அத்தனை பேரை இப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள். நாம் யார் யாரெல்லாம் சந்தித்தோம், யாரெல்லாம் நமக்கு பக்கபலமாக இருந்தாங்க, யாரெல்லாம் நமக்கு உதவிகரமாக இருந்தாங்க, யாரெல்லாம் நமக்கு உபத்திரத்தை கொடுத்தாங்க, யாரெல்லாம் நமக்கு கெடுபலன்கள் கொடுத்தார்கள், இதெல்லாம் கொஞ்சம் நினச்சி பாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் பாடம். அவர்கள் நீங்கள் நல்லா இருக்கிறதுக்கு செஞ்ச மாதிரியான ஒரு கெடுபலனை செஞ்சுருக்கிறாங்க. அப்போ நம்ம சுதாரிச்சுக்கிறோம். இனிமேல் இந்த நிமிஷத்திலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய நிறைய மகர ராசி நண்பர்களை நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், உங்களை நீங்கள் யார் என்று உணர்ந்த தருணம். அப்படியே கண்ணை மூடிட்டு அப்படியே சனி பகவானை நினச்சி பாருங்கய்யா. மனசுக்குள்ளே அவர் கொண்டு வாங்க. பகவானே, நீங்கள் என்னை சோதித்தனுடைய அர்த்தம் எனக்கு புரிஞ்சுக்கிருச்சு. இனி நான் இப்படித்தான் இருக்க போகிறேன். நீங்கள் எனக்கு ஒரு சரியான வழித்தடத்தை கொடுத்துருக்கீங்க, நான் நல்லா இருப்பேன். அந்த வழித்தடத்தில் தான் நான் போக போகிறேன். அதுதான் உண்மை. அப்போ உங்களுக்கு ஒரு சரியான வழித்தடம் கிடைச்சிருக்குது. அப்போ வாழ்க்கையில் தோல்விகளே நமக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்துருச்சு. அதனால தான் மகர ராசி கட்டாயம் சிகரம் தொடுன்னு சொல்லி நான் போட்டிருக்கிறேன்.
அப்போ சிகரத்தை தொடப்போகின்றவர்கள் இந்த மகர ராசி நண்பர்கள், இந்த பதிவுக்கு அப்புறம் கண்டிப்பாக உங்கள் மனசு கண்டிப்பாக மாறணும், மாறும், மாறாமல் போகவே போகாது. அப்போ இப்போ புரிஞ்சுக்கங்க, யார் எவருன்னு எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு யாருக்கிட்ட எப்படி நடக்கணும், எப்படி கணக்கு போட்டு நடக்கணும் அப்படின்னு கச்சிதமாக நடங்க. உங்களை ஜெயிப்பதற்கு ஒரு காலம் யாரும் உங்கள்கிட்ட வர முடியாது. சரியா நண்பர்களே? அப்போ ஏழரை சனி காலத்தில் நாம் பட்ட கஷ்டங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் கூட அடுத்தடுத்து நம்ம வாழ்க்கையில் நிறைய தோல்விகளை நாம் சந்திச்சுட்டு தான் வந்திருக்கிறோம். என்றாவது ஒரு நாள் விடிவு காலம் நமக்கு வரணும், அவ்வளோதான். அந்த காலத்தை நோக்கி தான் நாம் பயணிச்சுட்டே இருக்கிறோம். பர்ஃபெக்டாக விடிவு காலம் நமக்கு ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தில் தான் ஐயா இருக்கும். முடிவான விடிவு காலம் ஜாதகத்தில் தான் இருக்கும். நான் இப்பயும் சொல்கிறேன், பிறகும் சொல்கிறேன், எப்போ பார்த்தாலும் என்னுடைய பதிவில் நான் எல்லா பேருக்கும் சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? ராசி பலன் அப்படிங்கிறது ஒரு சில விஷயங்களை நமக்கு எடுத்து சொல்லும். ஆனால் முழுமையான பலனை நமக்கு கொடுக்குமான்றது தெரியாது. பட் சுய ஜாதகம் நம்மளை வாழ வைப்பதற்காக காத்து கொண்டிருக்கும். அந்த சுய ஜாதகத்தின் பக்கங்களை புரட்டுங்கள், அதில் என்ன எழுதப்பட்டிருக்கு அப்படிங்கிறத படிங்கள், உங்களுடைய கர்மா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. நவகிரகங்கள் உங்களுக்கு என்ன பலனை கொடுப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறது புரிஞ்சுக்கங்க. இருபத்தேழு நாமயோகங்களை நீங்கள் எந்த நாமயோகத்தில் பிறந்திருக்கீங்க நாமயோகத்தை தேர்ந்தெடுங்கள். நாமயோகம்தான் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கும். பதினோரு கரணங்களில் நீங்கள் எந்த கரணத்தில் பிறந்திருக்கீங்கன்னு பாருங்கள், அந்த கரணம் தான் உங்களை வாழ வைக்கும். மரணத்தின் விளிம்பில் இருந்தாலும் காப்பாற்றி கொண்டு வர்றது கர்ணநாதன் தான். அவர் யார் என்று பாருங்கள். எந்த திதி சூனியத்தில் பிறந்திருக்கீங்கன்னு பாருங்க. முப்பது திதிகளில் எந்த திதியில் பிறந்திருக்கிறோம், சூனியாதிபதிகள் யார், நம்மளுடைய ராசி அதிபதி சனி பகவான் எந்த சூனியத்துக்குள்ளே இருக்கிறாரு, எந்த அவயோகனுடைய நட்சத்திர சாரத்தில் இருக்கிறார், தனிப்பட்ட முறையில் வலுவா இருக்கிறாரா வலுவா இல்லையா, எந்த விதத்தில் நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோம். வாழ்க்கையில் ஜாதகத்தை தெளிவாக பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதில் இருக்க விஷயங்கள் நம்மளை வாழ வைக்கிறதுக்கு தயாராக காத்துக்கிட்டே இருக்கும். சில பேர் நம்ம இதை கண்டுக்கிறதே கிடையாது. எல்லாம் கடவுளை விட்ட வழி, கடவுளை விட்ட வழி அப்படின்னு சொல்லிட்டு ஏனோ தானம்னு போயிடுறாங்க. ஐயா, உடலில் ஒரு பிரச்சனை, மருத்துவம் கண்டிப்பாக அவசியம் வேண்டும், மருந்து பொருட்களும் அவசியம் வேண்டும். சாப்பிட்டா தான் உயிர் வாழ முடியும், சரியான ட்ரீட்மெண்ட் வேணும், உண்மைதானே? அதே மாதிரி வாழ்க்கையில் பிரச்சனைகளுக்கு ஜோதிடம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஆக உங்களுடைய ஜாதகம் அப்படிங்கிறது உண்மை. ஜாதகத்தை உரைப்பவர்கள் வேண்டுமானால் கொஞ்சம் வேற மாதிரியாக இருக்கலாம், நான் தவறாக சொல்லவில்லை. உரைப்பவர்கள் வேண்டுமானால் சில நேரத்தில் தவறாக கூட உரைத்து விடலாம். ஆனால் ஒரு காலமும் நம்மளுடைய ஜாதகம் போய் சொல்லாது. அதனால் பாருங்க, அப்போது எனக்கு தேவையெல்லாம் என்ன, உங்களை வழித்தடம், உங்களுக்கு சிறப்பான வழித்தடத்தை உங்கள் ஜாதகத்திலிருந்து எடுத்து கொடுக்க முடியும். ஐயா, சில பேருக்கு ஜாதகமே மைனஸாகவே இருந்தாலும் கூட ஏதோ ஒரு யோக காலம் அதில் கண்டிப்பாக இருக்கும், ஏதோ ஒரு யோக நட்சத்திரம் அதில் கண்டிப்பாக இருக்கும், ஒரு கரண நட்சத்திரம் கண்டிப்பாக இருக்கும். அதையெல்லாம் தேர்ந்து எடுத்து அதற்கான ஓரையை கொடுத்து இந்த வழியாக நீங்கள் செல்லுங்கள் ஐயா, கண்டிப்பாக நீங்கள் நல்லா வருவீங்கன்னு சொல்லி உங்களை காப்பாற்றுறதற்காக இந்த பூமியில் ஒரு அவதார புருஷன், ஒரு கடவுள் கண்டிப்பாக இருப்பார்.
கண்டிப்பாக இருப்பார். அந்த அவதார புருஷனுடைய ஆலயத்துக்கு சென்று வாருங்கள். ஒரு காலம் நம் வாழ்க்கை வீண் போகாது. ஆக நம்புங்கள், சாஸ்திரத்தை நம்புங்கள், சரியாக பயணிக்கலாம். அதனால் மகர ராசி நண்பர்களுக்கு இப்போ சனி பகவான் ராசிக்கு மூணாம் இடத்துல சப்போர்ட்டிங் ஸ்தானத்தில் இருக்கிறாரு. இந்த மாசத்துல வந்து செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்துட்டார். நாலாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. பதினோராம் அதிபதி பத்தாம் இடத்துல தான் இருக்கிறார். நீண்ட காலங்களுக்கு அப்புறம் நம்மளோட கஷ்ட காலங்கள் மறைஞ்சு நம்ம பெரிய மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்துக்கு நோக்கி போயிட்டு இருக்கிறோம். ஒரு வழித்தடம் சரியாக அமைஞ்சிருக்குது. வழித்தடம் சரியாக அமைஞ்சிருக்குது. பயன்படுத்திக்கோங்க. நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். நல்ல வேலை வாய்ப்புகள் தேடி வரும். நல்ல வேலையில் போய் உட்காருவோம். எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத விதத்தில் வந்து சில நண்பர்கள் நமக்கு உதவிகரமாக பக்கபலமாகவே எல்லாம் வருவார்கள். நல்ல ஆலோசனைகள் கிடைக்கும். நல்ல குருமார்களுடைய ஆலோசனைகள் கிடைக்கும். உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிங் கிடைக்கும். அந்த அளவுக்கு உங்களுடைய கிரகங்கள் அப்படிங்கிறது ஜாதகத்தில் இப்போ கோச்சாரத்தில் வலிமையாகத்தான் மகர ராசிக்கு இருக்கின்றது நண்பர்களே. அதனால் நிச்சயமாக அடுத்தடுத்து மகர ராசிக்கு ஒரு நல்ல காலம் இருக்குது. ஏழரை சனி விலகிருச்சு, அவ்வளோதான். நல்ல காலம் இருக்குது. சுப செலவுகள் அதிகரிக்கின்றது. சுபமங்கள நிகழ்வுகளுக்காக காத்துக் கொடுக்கிற நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய நெருக்கடி, கடன் பிரச்சனை தீரக்கூடிய அமைப்பில் சாதகமான பலன்களை தரக்கூடிய அமைப்பில் கிரக அமைப்புகள் இருக்கின்றது. குழந்தை பாக்கியம் புத்திர பேருக்காக காத்து கொண்டிருக்கிறேன். சிறப்பான பலன் கண்டிப்பாக புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு இருக்கின்றது நண்பர்களே. கல்வி வேலை வாய்ப்பு சிறப்பாக இருக்கின்றது மாணவ மாணவர்களுக்கு. பெண்களுக்கு வாழ்க்கை தரம் முன்னேற அளவுக்கு வேலை வாய்ப்புகள் காத்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல நேரம்தான். நல்லா இருப்போம். ஜாதகத்தை மட்டும் கொஞ்சம் நல்லா தெளிவாக பார்த்து நமக்கு என்ன தசை தசாபுத்தி போய் கொண்டிருக்கிறது, நாம் என்ன செய்ய வேண்டும், எந்த ஆலயத்துக்கு போய் வந்தாலும் நமக்கு பிரச்சனை தீரும் அப்படிங்கிற மட்டும் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக மகர ராசி நண்பர்கள் நிச்சயமாக சிகரத்தை தொடுவீர்கள். வெற்றியின் உச்சத்தில் நீங்கள் நிற்பீர்கள். உங்களை வேண்டா வெறுப்பாக பேசுகிற, உங்களை வீண்பலி சுமத்தியவர்கள், உங்களோடு உங்ககிட்ட இருந்தே கூட இருந்தே பல நல்ல விஷயங்களை அனுபவிச்சுட்டு உங்களை படு பா படுகொலி பாதாளத்தில் தள்ளியவர்கள் எல்லாம் நிமிர்ந்து பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு மகர ராசி நண்பர்கள் உயர்ந்த இடத்துல நீங்கள் இருப்பீங்க கண்டிப்பாக, நிச்சயமாக என்று சொல்லி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.